மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க.
எல்லாமே நல்ல வழிதாம்மா. நல்ல விஷயங்கள் தான் இங்கே இங்கே பண்ணுவோம். கெடுதல் விஷயத்துக்கு செய்ய மாட்டோம். எத்தனை நாள் வாழ்ந்துட போகிறோம் கெடுத்துட்டு? அது நல்ல விஷயங்கள் தான்மா.
இப்போ சாமி, இப்போ ஒருத்தருக்கே ரெண்டு பேர் வசியமை வைக்கிறாங்க அப்படின்னா யாருக்கு சாமி வசியமாவாங்க?
இப்போ வந்து இந்த இந்த வசியமை வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தொடு வசியமை தான். இது கணவன் மனைவி பயன்படுத்தலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் பயன்படுத்தலாம். என்னோட பையன் வந்து என்னோட பேச்சை கேட்க மாட்டான், என்னோட பொண்ணு வந்து என் பேச்சை கேட்க மாட்டேது அப்படின்னு அதுக்கு பயன்படுத்தலாம். எல்லாத்துக்கும் ஒரே முறை தான். எல்லாத்துக்குமே நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து இருக்காங்க பார்த்தீங்களா, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அவங்க எனக்கு சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, எனக்கு வந்து இது பண்ணுறாங்க, அவங்கள விஷயம் பண்ணலாம். நல்ல விஷயமா இருந்ததுன்னா நம்ம நல்ல முறையில், ஏன்னா இது கெடுதல் விஷயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வே வேறு மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் தைரியமாக அதை தருவேன். நான் நல்ல விஷயத்தில் இதை வசியம் பண்ணிங்கன்னா உங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்க, உங்கள் பேச்சை தடாமல் உங்களுக்கு அன்பும் பாசமும் காமிப்பாங்க. நீ வந்து வானா வந்துடுவாங்க. அதுதான் வந்து வசியம். அதில் வசியம் என்றது தவறாகவும் செய்யலாம், நல்லதாகவும் செய்யலாம். ஆனால் நம்ம கொடுக்குறது நல்ல விஷயத்தான் கொடுக்கணும். நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் நடக்கும். நிறைய பேர் பரவாயில்லையே நடக்கலாம், பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவாரு அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா நடக்காது. நடக்கும், இவர் சொல்கிறது நடக்கும், நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் நடக்கும். நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் சொல்கிறேன்னா பார்த்துக்குங்களேன், அம்பாளோட சாட்சியை நான் சொல்கிறேன். முழுமையாக நம்பிக்கையோடு நீங்கள் வந்தீங்கன்னா அம்பாளோட அருளால் பண்ணி கொடுக்கலாமா.
தொழில் வசியமை அப்படின்னா என்னது சாமி? ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து தொழில் தொடங்குறாங்க, நிறைய பேருக்கு வந்து அது ஸ்டார்ட் பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்குது, சில பேருக்கு இல்லை அப்படின்னும் போது உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் அதை எப்படி சாமி சரி பண்ணி தருவீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில், ஒரு தொழில் வந்து வருமானம் சித்தர் வந்து பார்த்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதை எழுதியிருக்காரு. அது இப்போ தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வ மூலிகை, அதான் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. சஞ்சீவியில் அறுபத்தி ரெண்டு வகையான சஞ்சீவி இருக்கா. நீர் சஞ்சீவியும் சர்வ சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. அது சே சேர்க்கப்பட்ட அதோட வேறு சேர்க்கப்பட்டது தான் இந்த இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வ ஜனமும் வசியம் பண்ணும். இந்த வசியமை தான் தொழில் வச்சிருக்கிறவங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுற தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த மையை நீங்கள் குருவத்திலே அல்லது நெத்தியில் வச்சாலே போதும். எல்லாத்துக்கும் மந்திரம் இருக்குது. இந்த மையை வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது சாமி, எல்லாமே ஒரே டப்பாவில் இருக்குன்னு நினைக்க தேவையில்லை. ஒவ்வொரு மையுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குது, ஒவ்வொரு மூலிகை போட்டு செய்கிறோம். சரி சாமி, இப்போ வந்து இந்த மையை பற்றி சொல்லுங்கன்னு கேட்பீங்க. இப்போ இந்த மையை வந்து நீங்கள் ஒரு பதினோரு நாள் வச்சாலே போதும். நூ நூ இது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் நீங்கள் வச்சுட்டாலே போதும். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜன ஆகர்ஷணம் ஆகிடும். நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்ல ஜனம் இதாகிடும். இதை பற்றி நான் முழுமையாக சொல்லக்கூடாது, ஏன்னா இது ரொம்ப அபூர்வமான மை இது. ஏன்னா இது ரொம்ப பெரிய பெரிய மலையிலலாம் இருந்து எடுக்கிறது. அதனால் தொழில் விஷயத்துக்கு வந்தாங்கன்னா நல்லபடியாக தொழில் விஷயம் பண்ணி கூடி நல்ல ஜனம் வந்து நாலு வருமானம் நிற்கிற மாதிரி தொழிலை மேலும் மேலும் அடையிற மாதிரி. அது எவ்வளோ பெரிய நம்மளுக்கு நிறைய பிஸ்னஸ் மேலாம் வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க, அப்புறம் வந்து ஈரோடுல எல்லாமே அங்கே பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க. நிறைய நம்மளுக்கு பக்த கொடிங்களாம் இருக்காங்க. பெரிய பெரிய முக்கியமான ஆளுங்களாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க மறைமுகமாலாம். ஏன்னா அவங்க வந்து நம்ம மேலே முழுந்த நம்பிக்கை வச்சு எங்கெங்கேயோ போயிட்டோம், இவர் கையில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சாங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு அவங்களுக்குலாம். ஏன்னா நம்ம சொல்கிற வார்த்தை உண்மையாக இருக்கணும்.
மாந்திரிகம் உண்மையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி மக்கள் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, அவ்வளோ வேதனையில் இருக்காங்க, அவ்வளோ துன்பத்தில் இருக்காங்க. அது பணக்காரா இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நானும் இன்றைக்கி துன்பத்தில் வேதனையில் சோதனையில் தான் இருக்கேன், அம்பாள் பக்கத்தில் இருந்தாலுமே. ஏன்னா மனிதனாக பிறந்துட்டேன்னா உனக்கு கஷ்டம் தான் வர செய்யும். ஏன்னா உன் கர்மா, உன்னோட பாவம், உன்னோட ஆசை எல்லாமே அதுதான். அதனால நம்ம வந்து நல்லபடியாக மக்கள் வந்தாங்கன்னா, குரு பாதம் சரணடைஞ்சிட்டாங்கன்னா நல்லா அவங்க தொழிலை வே முன்னேற்றத்துக்கு ஆக்கி கொடுத்துடலாமா. அதான் தொழில் சர்வ வசியமைமா.
சாமி, இப்போ நீங்கள் காட்டும் போதே எனக்கு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எப்படி அதுக்கெல்லாம் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறீங்க?
ம் ம் இல்லைம்மா, எங்களுக்கு அந்த மேலே அந்த டப்பா மேலே ஒரு மூடி இருக்குது. அது எங்களுக்கு ஏன்னா நம்ம தான் நம்ம போடுறோம் அது. அதனால ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று போடுறோம். அதே மாதிரி மக்களுக்கு கையில் கொடுக்கும்போது நாங்கள் மேலே வந்து சில எழுத்துங்களை எழுதுவோம். அது அதனால தான் நம்ம பார்த்து சொல்கிறது அது.
ம் ஓகே சாமி. இப்போ இதில் எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா, இப்போ வசியம் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தவறான முறையிலையும் வசியம் பண்ணிடுறாங்கல்ல, இன்னொருத்தர் கணவரை இன்னொருத்தருடைய மனைவி அந்த மாதிரி தவறாக வசியம் பண்ணிடுறாங்க இல்லைங்களா?
ம் நிறைய நிறைய பேர் வராங்க.
ஸோ இப்போ அவங்க அந்த மாதிரி தவறாக வசியம் பண்ணப்பட்டவங்க உங்ககிட்ட வந்து அவங்கள நீங்கள் வந்து காப்பாற்ற முடியுமா?
இல்லைப்பா, இப்போ நேற்று கூட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ட்டு பெண் வந்து என்னை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு ஆறு மாசமா, எனக்கு வசியம் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் வந்து ம பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகத்தில் வந்து தவறாக தான் நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கை கால் விளங்காம பண்ணணும், ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அவனை அழிக்கணும், அவன் வந்து என்னை வந்து சண்டை போட்டுட்டான், என் கூட எதிரி ஆகிட்டான், இல்லை தொழில் போ போட்டி ஆயிடுச்சுனாலே ஏதாவது ஒரு வழியில் அவனை நேருக்கு நேர் மோத முடியலன்னு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி மாந்திரிக மூலியமாக மோதுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒரு கெட்ட மாந்திரிகானில் போயிட்டு அவனை போயிட்டு சேவனு வச்சிடுறாங்க. அவன் சர்வநாசமாக சர்வ இதுமாகி அவன் படாத கஷ்டம் பட்டுடுறான். ஆனால் அவன் எவ்வளோக்கு எவ்வளோக்கு கஷ்டப்படுறானோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நீ அனுபவிப்ப. நீ நல்ல விஷயங்கள் செய்தனா உனக்கு நல்ல விஷயம் நடக்கும். இப்போ அறிவியலில் கூட சொல்லியிருப்பாங்க, நல்லது நீ திங்க் பண்ணனா உனக்கு நல்லது நடக்கும், நீ கெட்டது திங்க் பண்ணனா உனக்கு கெட்டது நடக்கும். அதுதான் சயின்ஸ் விஷயமா சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம நம்ம கையில வராங்கன்னா அதிகமாக அந்த ரொம்ப இதுவாக சொல்ல போ ஓப்பனாக சொல்ல போனால், நான் பெண்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வசியம் பண்ணி நான் தவறான விஷயத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வராங்க. இப்போ வந்து அந்த பெண்ணை வந்து நான் வசியம் பண்ணேன் சாமி, என்னோட சொந்தக்கார பொண்ணு தான் சாமி, என்னோட ரிலேட்டிவ்ஸ் பொண்ணு தான் சாமி, என் கூட தவறாக இருக்கும் சாமி, அதுக்கப்புறம் அவங்க மறந்துடணும் அப்படின்னு எவ்வளோ எனக்கு கோவம் தான் வருது அதெல்லாம் சொல்ல போனால். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மனசு வந்து மங்கி அப்படியே அந்த அப்படியே இதுவாக இருக்குது, பிளாங்காக இருக்குது. நல்ல விஷயங்களை அவங்க பயன்படுத்தலை. ஏன்னா எவ் ஆனால் நம்ம வந்து செய்ய கிடையாதுமா, நல்ல விஷயங்களை தான் நம்ம செய்வோம். அவங்களுக்கு சொல்லுவோம் அதை செய்யாதீங்க வேண்டான்றோம், இல்லைன்னா ஃபோனை கட் பண்ணிட்டுருவோம், நாங்கள் பேச மாட்டோம். ஏன்னா அந்த மாதிரி புத்தி இருக்கிறவங்களுக்குள்ள மாற்ற முடியாது. அதை பண்ணி அதை படுவாங்க பாருங்க, அப்போ தெரியும் அவங்களுக்கு கருமா போட்டு அடிச்சிரும் பாருங்க. அதுக்கப்புறம் நீ எவ்வளோக்கு தவறாக செய்றியோ, எந்த தெய்வம் செய்றியோ அவனே உன்னை போட்டு அடிக்கும், அவ்வளோதான். அதில் பதில் சா பாதாளுக்கு போயிடுவே நீ. தவறாத நீங்கள் செய்தீங்கன்னா மாந்திரிகத்தில் யாராக இருந்தாலும் அடிக்கும். அது மாந்திரிகாரங்களுக்கே இன்றைக்கி தெரியும்.
அதனால் தவறான விஷயம் நம்ம செய்யறது இல்லைம்மா. வராங்க, நிறைய பேர் வராங்க, நிறைய நிறைய இன்னும் ரொம்ப சொல்ல முடியாத விஷயத்துல வருவாங்க. நம்ம அதை செய்யறதில்ல.
ம் அதுதான் சாமி. இப்போ வந்து வேற யாருன்னா அந்த மாதிரி இப்போ நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, வேற யாருன்னா கொடுக்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கொடுத்து அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு பொண்ணை தவறாக வசியம் பண்ணிட்டாங்க, வசியம் பண்ணி இப்போ வந்து அந்த பெண் வந்து அவங்க கூட இருக்காங்க அப்படின்னும் பொழுது இப்போ உங்கள்கிட்ட வந்து அந்த பெண்ணை காப்பாற்ற முடியுங்களா?
நிச்சயமாக காப்பாற்றலாம். இப்போ வசியம் என்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுவாங்க, இல்லை காலடி மண் எடுத்துன்னு வருவாங்க, இல்லை தலைமுடி மண் எடுத்துன்னு வருவாங்க. என் கையில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஃபோட்டோஸ், தலைமுடி, நகமெல்லாம் நிறைய துணிமணி, அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. உள்ள இது வேர்வை துணிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம சம்மந்தப்பட்டதை கொடுக்கும்போது வசியம் என்றது வந்து வந்து ஒரு தேவதை மூலியமாக பண்ணுவாங்க. இல்லை மோகினி, மோகம் ஏற்படும், செத்து போன கண் க கன்னிப்பெண் தான் மோகினின்வாங்க. இல்லை எச்சினி, இல்லை துர்தேவதை, இல்லை ஆத்மா, அந்த மாதிரி அனுப்பி விடும் போது தான் அவங்களுக்கு மோகம் ஏற்படும். இல்லை வந்து வசியமை வச்சுட்டாங்களா, இல்லை இடுமருந்து கொடுத்துட்டாங்களா, என்ன இருக்குது அதை வந்து முறைப்படி அம்பாளுக்குள்ள வாக்கு கேட்டு அது இருக்கா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது விஷயமான்னு பார்த்து அதை பண்ணி நிவர்த்தி பண்ணி விடுவோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்கம்மா, நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் மாற்றம் அடைஞ்சு ஒவ்வொரு இது அவங்களுக்கு வந்து பரவாயில்ல சாமி, பரவாயில்ல நல்லா இருக்கு சாமின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போனா நிவர்த்தியும் பண்ண முடியும்.
நூற்றுக்கு நூறு நிவர்த்தி பண்ணலாம்மா.
தொடர்ந்து இத்தனை வசியமைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னீங்க இல்லையா சாமி, இந்த மாதிரி வேற என்னென்ன வசியமைகள்லாம் இருக்குது சாமி?
வசியமையில வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான வசியமை இருக்குது, இருபது வகையான வசியமை இருக்குமா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமை இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் விஷயமை இருக்குது, போகிற காரியங்கள் வெற்றி ஆகிறது இருக்குது, தெய்வ விஷயமை இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் லட்சுமி விஷயமை இருக்குது, ஆண் பெண் தொடு விஷயமை இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எச்சினி விஷயமை இருக்குது, ஜன விஷயமை இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வகையான விஷயமே இருக்குமா. அது எல்லாமே நம்ம ஓப்பனாக சொல்லிட முடியாது, ஆனால் ரொம்ப மறைக்கப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம். மக்கள் வந்தாங்க, இந்த பிரச்சனை இருக்குது சாமி, இதுக்கு எப்படி தீர்வுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ப ப வசியமையில் எப்படி அவங்களுக்கு வெற்றி பண்ணி கொடுக்கணுமோ வெற்றி பண்ணி கொடுத்துடலாமா. அதில் வசியமையில் நிறைய இருக்குது. அதில் அவ்வளோ மூலிகை போட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம். அது முறைப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது வசியமையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வசியமை வந்து இது மட்டும் தான் கிடையாது, நிறைய வசியமை இருக்குது. மக்களுக்கு என்ன பார்க்குற மக்கள் வந்து பார்த்த பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் பார்த்தாலும் சரி, இருபதாயிரம் பேர் பார்த்தாலும் அதில் இங்கே வரணும்னு கொடுப்பனை இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், அவங்க மனசில் தென்படணும், இவர் கையில் போனால் நம்மளுக்கு நடந்துரும், இவர் கையில் போனால் ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னா வசியமையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ நம்ம கையில் நேரம் வந்தாலும் சரி, இல்லை ஃபோனில் நம்மளுக்கு இது பண்ணாலும் சரி, இல்லை வர முடியாத பட்சத்துக்கும் சரி, இருக்கிற இடத்துலையே என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன விஷயமா இருந்தாலுமே நம்ம முறைப்படி செஞ்சு கொடுக்கலாமா.
தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து வசியம் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பார்த்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாம்மா.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சாமி.
நன்றிங்கம்மா. குருவே சரணம்.